ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து சூப்பராக தரிசனம் பார்த்தோம். திருமலா திருப்பதிக்கு போயிட்டு அந்த தரிசனம் பார்க்குறதுக்காக நாங்கள் ரூம் புக் பண்ணோம். அந்த ரூம் புக் பண்ணுறதுலாம் எப்படி, என்னென்ன பண்ணணுன்ற ரூல்ஸை வந்து நான் கரெக்டாக எப்படி நம்ம பண்ணோம்னா நமக்கு ரூம் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா, நம்ம ரூம் புக் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேரோட ஆதார் கார்டு ரொம்பவே முக்கியம். இப்போ வாங்க, நம்ம எப்படி அது இந்த ரூம் புக் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயிலை நான் எல்லாம் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். பார்க்க போகிறோன்னா, நம்ம திருமலா திருப்பதிக்கு போயிருந்தோம் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி. நான் அப்போ ஒரு அக்டோபர் 18 அன்றைக்கி நாங்கள் கிளம்புனோம். போயிட்டு எப்படி நாங்கள் ரூம் புக் பண்ணோம் அப்படின்றத வீடியோ தான். இப்போ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையில் திருப்பதியில் இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரூம் கிடைக்கும். அந்த ரூமோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Rs50, Rs100. அதுக்கும் மேலே அதிகமாக வேணுமா நமக்கு Rs1000, Rs500ல வேணாலும் இருக்குது. நீங்கள் அதை நம்ம தனியாக கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் அது தருவாங்க. நான் இந்த 50, 100 வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. அந்த கம்ப்யூட்ரு வந்து நமக்கு ரூம் கேட்குறப்போ எந்த ரூம் அலாட்மெண்ட் ஆகிருக்கோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது 50ஆ 100ஆன்னு அதுதான் முடிவு பண்ணிக்கும். அவங்களும் முடிவு பண்ண முடியாது, அது நம்மளும் முடிவு பண்ண முடியாது. இப்போ நம்ம வாங்க நேராக திருப்பதிக்கு போக போகிறோம். நீங்கள் ரூம் புக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு திருப்பதி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுவோம். பஸ் ஸ்டாண்டு போனவுடனே அங்கே வந்து கேட்பாங்க எல்லாரும், ஃப்ரீ பஸ்ஸே இருக்கும். நீங்கள் சிஆர்ஓ புக்கிங் ஆஃபீஸுன்னு சொல்லி ஃப்ரீ பஸ்ஸில் போய் இறங்கிடலாம். ஆனால் பஸ்ஸு கூட வேணாங்க, நம்ம நடந்தே போயிடலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் சிஆர்ஓ புக்கிங் ஆஃபீஸு. ஆனால் அங்கே வேன் வச்சுருக்கிறவங்க கேட்பாங்க, நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் விட்றோம் Rs30 ஒரு ஆளுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாமும் எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம நடக்கிற தொலைவு தான் சிஆர்ஓ புக்கிங் ஆஃபீஸ் எப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே நம்ம லைனில் உட்காந்தோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஆஃபீஸ் வந்து காலையில் 5:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, நாங்களும் 5:30 மணி 6 மணிக்கெல்லாம் போயிட்டோம். அப்போ வந்து ஓப்பனே பண்ணலை, கூட்டம் க்யூ ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. நின்னோம். ஆனால் கட கட கடன்னு பார்த்தீங்கன்னா க்யூஸ் போக ஆரம்பிச்சிடுச்சு. அங்கே நம்ம போய் புக் பண்ணுறதுக்கு என்னென்ன ரூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக யார் வந்து ஆதார் கார்டு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் ரூம் கிடைக்கும். இப்போ நீங்கள் இப்போ ஒருத்தர் போயிட்டு அந்த ஆதார் கார்டை கொடுத்து நம்ம வந்து ரூம் எடுத்துட்டோம்னா அங்கே ஒரு வாட்டி முகத்தை வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. அங்கே பைசாலாம் எதுவுமே கிடையாது. வெறுமனே நம்ம எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்பாங்க. தனி ஒரு ஆளாக போனால் ரூம் கிடையாது. அதுவும் 21 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ரூமுக்கு போய் கேட்டாலும் தரமாட்டாங்க. 21 வயசுக்கு மேலே இருக்கணும், ஃபேமிலியாக இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கணும், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 4-5 பேராக இருக்கலாம். எப்படியா ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தருவாங்க. தனி ஒரு ஆளுக்காக தர மாட்டாங்க. அது கேர்ள்ஸாக இருந்தாலும் பாய்ஸாக இருந்தாலும் தர மாட்டாங்க. ஆதார் கார்டு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அந்த ரூல்ஸ் எல்லாம் பாருங்கள், அவங்க கரெக்டாக எழுதி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம யார் முகத்தை ஸ்கேன் பண்ணி நம்ம ரூமுக்கு அலாட்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருவாங்க.
நாங்கள் 6:30 மணிக்கு ரூம் எங்களுக்கு கிடச்சிச்சிங்க. அது கிடைச்சாலும் அலாட்மெண்ட்டுக்கு மெசேஜ் வரும். நம்ம என்ன ஃபோன் நம்பர் கொடுக்குறோமோ அந்த ஃபோன் நம்பருக்கு வரும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9:30 மணி வரைக்கும் எங்களுக்கு மெசேஜ் வரவே இல்லை. நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா அங்கே ஒரு கம்ப்யூட்டர் டிஸ்பிளே வச்சுருப்பாங்க. அதில் போய் நம்பர் போட்டு டைப் பண்ண பிறகு அப்போ வந்து எங்களுக்கு காமிச்சது, எங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து வந்துடுச்சு, அலாட்மெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அங்கேருந்து போயிட்டு அந்த புக்கிங் ஆஃபீஸ் அந்த முன்னாடி உக்காந்துருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஸ்லிப்பெல்லாம் கொடுத்தோம். எங்களுக்கு ரூம் கையில் கிடச்சிது பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு. எங்களோட ரூம் சார்ஜ் பார்த்தீங்கன்னா Rs50 தான். Rs50க்கு எப்படி ரூம் இருக்குது பார்க்கலாம் வாங்க. இதை என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோடனே 2 பெட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த 2 பெட்டு தள்ளி தள்ளி கொடுத்துருந்தாங்க. இந்த ரூமே நல்லா பெருசாக தாங்க இருந்தது. நல்லா என்னென்னா அவங்களுடைய கான்செப்ட் என்ன, ஒருத்தர் 2 பேர், ஒருத்தராக இருக்கிறவங்களுக்கு ரூம் கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரூமில் 10 பேர் கூட தங்கிக்கலாம். அவங்களுக்கு வந்து அது மாதிரி ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா 2 பெட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. பெட்ஷீட்டும் 2 பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நம்ம கீழே போட்டு படுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இப்பயே குளிர் தாங்கலை. இன்னும் டிசம்பர்லாம் வந்தால் எப்படி இருக்கும்னு தெரியல. கண்டிப்பாக நம்ம சுடு தண்ணி இல்லாமல் இங்கே திருப்பதியில் இருக்கவே முடியாது. அங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஹீட்டர் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த Rs50 room வந்து ரொம்பவே ஒர்த்தாக இருந்துங்க. நல்லா க்ளீனாகவும் வச்சுருந்தாங்க. முன்னாடிலாம் அவ்வளோ க்ளீன் இருக்காது. ஹீட்டரும் சூப்பராக ஒர்க் ஆச்சு. நீங்களும் இதே மாதிரி ரூம் போட்டு தங்குங்க. என்னென்னா இப்போ நம்ம வந்து அங்கே ஸ்கேன் பண்ணி வாங்கிட்ட பிறகு இங்கே சாவி வாங்குற இடத்துலையே நம்மளை ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்போ தான் நம்மளை பே பண்ண சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம 500 ப்ளஸ் வந்து ஒரு Rs50 தரணும். அந்த 500 வந்து ரிட்டர்ன் வந்துடும். அந்த காசு வந்து நம்ம கையில் எதுவுமே டிரான்ஸ்லேஷன் கிடையாது. நீங்கள் போகிறவங்க எல்லாருமே ஃபோன்பேயில் வச்சுக்கோங்க. ஃபோன்பே, கூகுள் பே மட்டும்தான் டிரான்ஸ்லேஷனு. இப்போ நம்ம அவங்க வந்து நம்ம 9:50க்கு நாங்கள் ரூம் எடுத்தோம். நாங்கள் சப்மிட் பண்ணது மறுநாள் காலையில் 9 மணி டைம் கொடுத்துட்டாங்க. அந்த டைமை வந்து கிராஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம ரூம் வந்து புக் பண்ணி அதை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஒப்படைக்க போகிறப்பவும் என்னென்னா, அவங்க நம்ம யார் ரூம் வாங்கினாங்களோ அதே ஃபேஸை ஸ்கேன் பண்ணால் தான் அந்த காசு வந்து நமக்கு ரிட்டன் ஃபோன்லேயே வரும். Rs50 பிடிச்சிட்டு மிச்சம் Rs500 நமக்கு ரிட்டன் அனுப்பிச்சிடுவாங்க. என்னென்னா நம்ம ஆள் மாறி போனோம்னா கண்டிப்பாக அந்த காசு வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வராதான். 1லேருந்து 7 டேஸ்க்குள்ளே வந்துடும்னு சொல்கிறாங்க. ஒர்க்கிங் டேஸ், லீவ் டேஸாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற நாள் நமக்கு ஈஸியாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நம்ம இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நம்ம போய் ரூம் எடுத்துகிட்டு நாங்கள் பாருங்கள் ரூமில் நல்லா வந்து குளிச்சுட்டு இப்போ நாங்கள் சாமி பார்க்க கிளம்பிட்டோம். என்னென்னா நமக்கு ரூம் இல்லைன்னா கொஞ்சம் லக்கேஜுக்கு, ஃபோனுக்கு தனி கவுண்ட்ரு, செப்பலுக்கு, அப்புறமா லக்கேஜுக்கு தனியாக 3 கவுண்ட்ரு போய் அலையணும். இதுக்கு வந்து நம்ம எந்த இதுவும் இல்லாமல் ஈஸியாக ரூமில் வச்சுட்டு போயிடலாம் எல்லாத்தையும். ஆனால் நீங்கள் யார் வந்து திருப்பதிக்கு போகிறதா இருந்தாலும் கண்டிப்பாக எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேர் ஆதார் கார்டு வச்சுக்கோங்க. என்னென்னா நமக்கு ரூம் புக்கிங்க்கும் ஆதார் கார்டு தான் தேவைப்படும். சாமி பார்க்கணும்னா நம்ம எஸ்எஸ்டி டோக்கன் போடணும், அதுக்கும் தேவைப்படும். ஃப்ரீ தரிசன் எதுவுமே வேணாம், நாங்கள் நேராக திருப்பதி போவோம், எதுவுமே ரூமு வேணாம், எஸ்எஸ்டி டோக்கன் வேணாம், நமக்கு வந்து ஃப்ரீ தரிசன் பார்க்குறோம்னா நம்ம கண்டிப்பாக ஃப்ரீ தரிசன் அதே மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கு ஆதார் கார்டெல்லாம் தேவையில்லை. நமக்கு ரூம் போடணுன்னா அந்த அந்த கார்டை வச்சு நம்ம ஒன்ஸு நம்ம ரூம் புக் பண்ணோம்னா 30 நாளைக்கு திரும்பவும் நம்ம ரூம் புக் பண்ண முடியாது. யாருக்காவது ஒரே மாதத்துல 2 முறை போகிற மாதிரி இருந்தால் யாராவது கூட வரவங்க நம்ம மாற்றி கூட ரூம் புக் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் ரூம் கிடைக்கும். அந்த ஆதார் கார்டு வந்து 21 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ணிட்டாங்கன்னா அது 3 இடத்துல ஸ்கேன் பண்ணுவாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் வாங்குறப்ப ஒரு வாட்டி ஃபேஸ் ஸ்கேன் பண்ணோம், அதுக்கப்புறமா நம்ம சாவி வாங்குறப்ப ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ணோம், சாவி கொடுக்குறப்ப ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ணோம். அந்த 3 முறையும் ஒரே ஃபேஸாக இருக்கணும், ஃபேஸும் மாறக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம கொடுக்குற அந்த 500 ரூபா வந்து நமக்கு ஈஸியாக நமக்கு அக்கௌண்ட்டில் வந்துடும். நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கங்க. இவ்வளோ தான். நம்ம ஈவினிங்கில் போகிறவங்களுக்கும் ரூம் கிடச்சிருக்கு. என் தங்கச்சிலாம் பார்த்தீங்கன்னா 4 மணி 5 மணிக்கு போயிருக்காங்க, அப்போ ரூம் கிடச்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு காலையில் போனால் கன்ஃபார்மாக கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு இது ஷேர் ஆகும். அடுத்தடுத்த வீடியோவில் நான் எஸ்எஸ்டி டோக்கன் எப்படி வாங்குறது, அப்புறமா நாங்கள் எப்படி போய் சாமி பார்த்தோம் அப்படின்ற எல்லா ஒரு டீட்டெயிலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோவில் சொல்கிறேன். நான் போடுற வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.